அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் பத்து தடவைகள் ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எழுபது விதமான கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று இந்த துஆ இருக்கின்றதே, தொண்ணூற்றி ஒன்பது வகையான நோய்களுக்கு நிவாரணியாக இருக்கின்றது. சுவர்க்கத்தினுடைய பொக்கிஷங்களில் ஒரு பொக்கிஷம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மிகவும் சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஒரு துஆவிற்கு ஏராளமான சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். சுவர்க்கத்தினுடைய பொக்கிஷம் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று இந்த துஆ இருக்கின்றதே, எழுபது விதமான கஷ்டங்களை இந்த துஆ நீக்குகின்றது. எழுபது விதமான கஷ்டங்களுக்கு இது தீர்வாக இந்த துஆ இருக்கின்றது. அதே போன்று தொண்ணூத்தி ஒன்பது வகையான நோய்களுக்கு நோய் நிவாரணியாகவும் இந்த துஆ இருக்கின்றது. என்ன துஆ என்றால், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று நாம் ஒவ்வொரு நாளும் இந்த துஆவை பத்து தடவைகள் ஓதுவோம். மிக பெரும் பொக்கிஷங்களில் ஒன்று, சுவர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒன்று, எழுபது விதமான கஷ்டங்களை நீக்கக்கூடிய ஒரு துஆ, தொண்ணூத்தி ஒன்பது விதமான நோய்களுக்கு நிவாரணியாக அமையக்கூடிய துஆ. இந்த துஆக்களை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.